சாண்ட்ராவை வந்துட்டு இப்படி சொல்லிட்டு பின்னாடி நீ தப்பிச்சிட முடியுமா ஷோக்கு வெளியில, இல்லை எக்ஸ் கண்டஸ்டன்ஸாக நீ உள்ளே வரும்போதுன்னு சொல்லும்போது அப்போ பேசுகிற வார்த்தைங்க கூட இவங்கள பேசினா மாட்டிக்குவோம், அவங்கள பேசினா மாட்டிக்குவோம். பார்வை பேசிட்டா யாரும் கேட்க மாட்டாங்க, பார்வை திட்டிட்டே யாரும் சொல்ல மாட்டாங்க, பார்வை அட்டாக் பண்ணிட்டா யாரும் பெருசாக வந்துட்டு கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு அந்த ஹோஸ்ட், அந்த இடியட் இடியட் ஹோஸ்ட் இல்லை, அந்த கன்னிங் ஹோஸ்ட், அந்த கேவலமான ஹோஸ்ட் தானே ஒன்று ஒரு நரேட்டிவ் முதல்ல இருந்து ஒன்று செட் பண்ணி வச்சிருக்கான். அந்த தைரியம் தானே இவங்களுக்குலாம் அப்படி பேசினதுன்னா அந்த இடத்துல எனக்கு வந்துச்சு, ஏன்டா பாரு மேலே உனக்கு இவ்வளோ வன்மமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து தக்காளி தொக்கா அந்த வீட்டில் பாரு இருக்கான்னா அதெல்லாம் டேரெக்டாக எல்லாரும் செய்கிறாங்க அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருந்தால், நீங்கள் நீ ஒரு சிலர் அதை கன்னிங்காக செய்கிறாங்கன்னும் போது எதிரியை கூட மன்னிச்சிடலாம், துரோகியை மன்னிக்கக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னும் போது அவள் கூடவே சுற்றிட்டு நீ அவ்வளோ அவ்வளோ பண்ணுற அவ்வளோ பேசுகிறேன்னா இப்போ அவ அவ அவள் ரெட் கார்டு வாங்கிட்டு போகும்போது கூட உனக்கு அவன் மேலே ஒரு கரிசனை வரல, அப்போ கூட உன் ஃப்ரெண்டு மேலே உனக்கு வருது. அப்போ உன் ஃப்ரெண்டை நீ ஏதோ ஒரு இடத்துல பலார்னு அரைஞ்சு சொல்லியிருக்கியா, உன் ஃப்ரெண்டு தப்பு செய்யும்போது சொல்லியிருக்கியா, ஏன் உன் ஃப்ரெண்டு அந்த ஸ்மைலி பால் அந்த பொண்ணை அட்டாக் பண்ணானே அப்போ கூட பாஷா பாட்டு பாடிதான் கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன் உட்காந்து. இது ஒன் ஹவர்ல வந்துச்சானு எனக்கு தெரியல, லைவ் பார்க்கும்போது எனக்கு செம்ம கடுப்பாச்சு. நான் அந்த விக்ரம்லேருந்து இவன் சபரிலேருந்து அவன் வினோத்லேருந்து எல்லாம் வந்து அவன் தூக்கி தூக்கி அடிக்கிறான். அவன் கமருதீன் அந்த பாலை ஃபோர்ஸ் ஏறுமா மாட இப்படி அடிக்கிறேன்னு கூட அவன் பாரு திட்டுறா. அதாவது அவன் விளையாட்டா அவன் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டான்னு சொல்கிற இடத்துல அப்போ வந்துட்டு பச்சை ரத்தம் ஒழுகும் போது அப்படின்ற மாதிரி அந்த பாட்டு வருமே பாஷா பாட்டு, அதை வந்து சொ பாட்டு பாடிட்டு உட்காந்துருக்கான் வினோத். டேய் நீ பக்கத்தில் திவ்யாவே அடி, ஏன்டா அந்த பொண்ணை அப்படி அடிக்கிறேன்னு அதுக்கு நீ டாஸ்கில் கூட அது கிண்டல் பண்ணாமல் இருந்திருக்கலாம், இல்லை அதுக்கப்புறம் என்னதான் இருந்தாலும் நீ பாரு அந்தளவுக்கு அட்டாக் பண்ணியிருக்க வேணாண்டா, பக்கத்தில் திவ்யா வந்தா நீ கோத்தை தான் காமிச்சேன்னு புரியுதுன்னு எங்கேயாவது ஒரு இடத்துல உன் ஃப்ரெண்டுக்கு நீ புத்தி சொல்லியிருக்க. எப்பெல்லாம் என்ன புத்தி சொல்லுவேனே, எப்போ பார்த்தாலும் நீ அவ கூட சேராத, அவ கூட சேராத, கூட கூட சேர்ந்தா உன் கேம் கெட்டு போயிடும், அவ கூட சேர்ந்தா உன் கேம் அப்போதான் சொல்லியிருக்கே தவிர நீயுமே அவகிட்ட வந்துட்டு இப்படி நடந்துக்கிறது தப்பு, நீயுமே வந்துட்டு உன் கேமை பண்ண அவ கேம் அவ ஆடட்டும், ஆனால் வந்துட்டு இந்த இடத்துல உன்னோட வன்மத்தையோ கோவத்தையோ அவகிட்ட காட்டுறது சரியில்லை. அவ வந்து அவக்கான விஷயத்த சொன்னா நீ உனக்கான விஷயத்த சொன்னா அதோட விட்டுறா, அந்த வன்மத்தை காட்டாத. அந்த பால் விஷயத்துலயோ அந்த ஒரு அட்டாக் பண்ண அந்த கோல்டன் பால் விஷயத்துல ஒரு இடத்துல அவன் ஃப்ரெண்டுக்கு அவன் புத்தி சொல்லியிருக்கானான்னும் போது அப்போ ஆம்பளைங்க ஆம்பளைங்களுக்கு நிப்பீங்க, இதை தான் அவன் எஃப்ஜேவும் பண்ணுவான். டேய் நீயும் நானும் மோதிக்கலாம்டா மச்சான் அவன் கமருதீன் கிட்ட, அப்போ பாரு விட்டுருவான். இப்போ இங்கேயுமே வந்து கமருதீன் வினோத் அப்படின்னு வந்தா கூட நம்ம ரெண்டு பேரும் ஓகே. அப்போ அவளை ஒரு நீங்க ஒரு கோ கண்டஸ்டன்ட்டாவே கன்சிடர் பண்ணல, அவளை ஒரு பொண்ணா நீங்க வந்து மரியாதை இல்லாம நடத்திருக்கீங்க, மட்டமா நடத்திருக்கீங்க, ரொம்ப சீப்பா நடத்திருக்கீங்க. அவன் சபரிலாம் வந்து அவளை லேக்கியோன்னு சொல்லியிருக்கான், இவன்லாம் வந்துட்டு விக்ரம்லாம் விளக்கு பாருன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லும் போது அந்த பொண்ணுக்கான எந்த விஷயங்களும் இப்போ எக்ஸ் கண்டஸ்டன்ஸாக உள்ள வந்தவங்க எல்லாருமே அவங்கவுங்களுக்கான நியாயத்துக்கு ஒன்று பேசுறாங்க. இந்த இடத்துல நான் யாருக்கு டைட்டில் வினர் கொடுக்குன்னு கேட்டால் வியானாக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லுவேன். குட்டி பாரு அவ தாங்க, அவள் வியனாக்கு கொடுத்துருங்க. நான் முதல்ல இருந்தே வியனா வந்து வியனா வந்து பொய்யானா அப்படி எல்லாம் வந்திருக்கோம் நிறைய. நான் முதல்ல இருந்தே வியனாக்கு ஒரு இடத்துல ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருப்பேன். அந்த பொண்ணு தெளிவாக பேசுது, கிளாரிட்டியாக பேசுது, கொஞ்சம் வந்து அந்த பொண்ணுக்கான ஸ்மார்ட்னஸ் கிளவர்னஸ் அங்கங்கே வெளிப்படுத்துறா. ஆனால் அவள் கன்னிங் இல்லை, இன்னசென்ட்டும் இல்லை அதே சேம் டைம். ஆனால் சுபிக்ஷா கிட்ட ஒரு கன்னிங் இருக்கு, அவகிட்டயும் கிளவர் இருக்கு, ஆனால் அதில் கன்னிங் இருக்கு, இன்னசென்ட் இல்லை அப்படின்னு சொல்ற பட்சத்தில் சுபிக்ஷாவா வியனாவா தான் நான் வியனாக்கு தான் ஸ்டாண்ட் எடுத்திருப்பேன்.